ஜெர்மனியில் வாடகைக்கு தங்கியிருக்கும் மக்களுக்கு நடக்கும் அநீதி, அறிமுகமாகும் புதிய வசதி. 4 ஜெர்மன் நகரங்களில் வாடகை வீடுகளில் தங்கியிருப்பவர்கள் தங்கள் அதிக வாடகையை செலுத்துகிறார்களா என்பதை இனிமேல் கண்டறிய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் இடதுசாரி கட்சி அறிமுகப்படுத்திய புதிய ஆன்லைன் கால்குலேட்டரை பயன்படுத்தி இதனை கண்டுபிடிக்க முடியும். பெர்லின், லீப்ஜிக், பிரீபர்க் மற்றும் ஹாம்பர்கில் வாடகை வீடுகளில் வசிப்பவர்களிடம் சுரண்டக்கூடிய வகையில் அதிக வாடகை பெறுகின்றார்களா என்பதை கண்டறிய டி லிங்க் ஒரு புதிய பிரச்சாரத்தை தொடங்க உள்ளது. ஆன்லைனில் தங்களுடைய குத்தகையை பற்றிய அடிப்படை தகவலை உள்ளிடுவதன் மூலம் கல்குலேட்டர் பயனர்கள் வாடகை சுரண்டல் தொடர்பான வழக்கை உள்ளூர் வீட்டு அதிகார சபையில் பதிவு செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. இது கணக்கீட்டிற்கு பிறகு ஒரு முறை இணைப்பை அழுத்தி செய்ய முடியும். ஒரு வீட்டு உரிமையாளர் 2 சட்ட வரம்புகளை மீறினால் வாடகை சுரண்டலுக்கு உள்ளாகுவார்கள். வாடகைக்கு தங்கியிருப்பவர்களிடம் உள்ளூர் ஒப்பீட்டு வாடகையை விட 20% வசூலிக்கும் நில உரிமையாளர்களுக்கு 50,000 வரை அபராதம் விதிக்கப்படும். வாடகை குறியீட்டு வரம்பிற்கு மேல் 50% வாடகை வசூலிக்கப்பட்டால் வீட்டு உரிமையாளர் குற்றவியல் குற்றத்தை செய்ததாக கருதி சிறை தண்டனையை எதிர்கொள்ள நேரிடும். வாடகை வட்டி கல்குலேட்டர் அறிமுகப்படுத்திய முதல் வாரத்தில் பெர்லினை சேர்ந்த 5672 பேர் வாடகை குறியீட்டு வரம்பிற்கு மேல் சராசரியாக 56% அதிக வாடகை செலுத்தியதாக கண்டறியப்பட்டுள்ளது. 20 ஆண்டுகளில் இல்லாத மோசமான வீட்டு வசதி பற்றாக்குறைக்கு மத்தியில் பல வாடகைதாரர்கள் தங்கள் வீடுகளை இழக்க நேரிடும் என்ற அச்சத்தில் நில உரிமையாளர்களுடன் தகராறு செய்ய தயங்குகின்றனர். எனினும் வாடகை குறைப்புகளுக்கு வழக்கறிஞர்களில் அல்லது ஆன்லைன் சேவைகளை பயன்படுத்துவதைப் போலன்றி சுரண்டல் வாடகையை செலுத்தும் வாடகைதாரர்கள் நில உரிமையாளரை நேரடியாக தொடர்பு கொள்வதில்லை என தெரிய வந்துள்ளது.